பூரண கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 5லேருந்து 6 பீஸ் கொழுக்கட்டை வர அளவு மட்டும் சொல்கிறேன். ஒரு குக்கரில் 5 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா சுடு தண்ணி சேர்த்து கரண்டிலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. கை பிடிக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா அந்த அரிசி மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வேக வச்சுருக்க கடலப்பருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அதில் ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பு, அரை மூடி தேங்காய் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஆறுனதும் அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அச்சில் கொழுக்கட்டை வச்சு செஞ்சிடலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சில் ரெண்டு சைட்லேயும் எண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பக்கமும் பிடிச்சி வச்சுட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை ஸ்டஃபிங் கொடுத்து அச்சு வச்சு எடுத்தோம்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இதை வந்து ஒரு இட்லி போசியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி. இது ஒரு 5லேருந்து 6 கொழுக்கட்டை தாராளமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைச்சி அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.